வணக்கம் நண்பர்களே. கொஞ்ச நாள் முன்னாடி என்னோட நண்பர் ஒருத்தர், தெலுங்கு நண்பர் ஒருத்தர் பேசிட்டு இருந்தாரு. அவர் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல எழுதப்பட்ட தெலுங்கு நாவல்கள், நாடகங்கள் அதை பத்தி பேசிட்டு இருந்தார். அவர் என்ன சொன்னாரு, அந்த நாடகங்கள்ல எல்லாத்துலயுமே நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்தோ அன்றைய அரசாங்கத்தை எதிர்த்தோ எதுவுமே இல்லை. அந்த நாடகங்கள் எல்லாத்துலேயும் அந்த நாவல்கள் எல்லாத்துலேயும் சமூகத்தை பற்றி கிரிட்டிசிசம் இருக்கும், குறைபாடுகளை சொல்லுவாங்க. முக்கியமாக ப்ராஸ்டியூஷன் பற்றிலாம் நிறைய வரும். அப்புறம் விடோ ரீமேரேஜ், விதவைகள் மறுமணம், அது பற்றிலாம் வந்திருக்கு. ஆனால் அரசாங்கத்தை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இது அவருக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை பற்றி அந்த அந்த காலத்தில் இருந்த மேஜர் பிரச்சனைன்றது பிரிட்டிஷ் அரசாங்கம் தானே. அவர்களால் உருவாக்கப்பட்ட பஞ்சங்கள்ல ஏகப்பட்ட பேர் செத்து போயிருக்காங்க, அதெல்லாம் பற்றி நீங்கள் படிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னார். நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், இப்போ தமிழ்நாட்டில் இதே நிலைமை தான். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சினிமாலேயோ யூடியூப்லேயோ எதுலேயுமே எடுக்கப்படுற ஒரு கதைகளில் எல்லாத்துலேயுமே சமூகத்தை பற்றி பேசுவாங்க, ஆனால் அரசாங்கத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு காலத்தில் அமைதிப்படை மாதிரி படங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. அரசாங்கத்தை பற்றி, அரசியல்வாதிகளை பற்றி ஃப்ரீயாக எடுப்பாங்க. அது எல்லாமே இப்போ வந்து முடிஞ்சு போயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதி, சமூகம், கொட்டுக்காளின்னு ஒரு படம் வந்தது, மூட நம்பிக்கை வச்சு வந்தது. வாழை பெருசாக ஓடிச்சு. வாழைன்னு ஒரு படம் வந்தது, நல்லா ஓடிச்சு. தங்கலான்றது ஜாதியோட மொத்த சரித்திரம், இப்படிலாம் எழுதுப்பாங்க. இல்லை 1960களுக்கு போவாங்க, இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி போவாங்க. இப்படிலாம் போய் எடுக்கிறாங்களே ஒழிய தற்காலத்துல தமிழகத்துல உள்ள அரசியல்வாதிகளை பத்தியோ அரசாங்கத்தை பத்தியோ எடுக்கிறதே கிடையாது. இது ஏன் நம்மெல்லாம் ஐரோப்பா ஆயிட்டோமா, அதனால தான் இதை பத்தி எடுக்கிறது இல்லையா எனக்கு தெரியும். சொசைட்டி பாவங்கள்னு சொல்லி ஒரு பரிதாபங்கள் வீடியோ ஒன்று ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு இருந்தது. அதுக்கு முதல்வர் ஸ்டாலினும் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருந்தார். அதை நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது எடுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் பரிதாபங்களோட அந்த சேனல்லையே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கடந்த 4-5 வருடங்களாக சமூகத்தை பற்றி, இப்போ சமீபத்தில் வந்து வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் பற்றி எடுப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் பிரச்சனைகளை பற்றி எடுப்பாங்க, அல்லது இப்போ வந்து ரவுடி ஐயர்னு ஒன்று எடுத்தாங்க. அந்த மாதிரி நிறைய எடுக்கிறாங்களே ஒழிய அவங்களால கூட ஒரு அரசாங்கத்தை ஒரு சரியா ரோடு போடலாங்கிறத கிண்டல் பண்ணி ஒன்றும் அவங்களால எடுக்க முடியாது. இதுதான் கடந்த 4 வருடங்களா எப்படி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல பிரிட்டிஷ் ஆட்சியோட குறைகளை நீங்க சொல்லவே முடியாதோ, அதே போல திமுகவோட ஆட்சி காலத்துல திமுகவோட குறைகளை நீங்க சொல்லவே முடியாது. இதுதான் இப்போ உள்ள நிலைமை. ஜெய் பீம்னு ஒரு படம் ஒன்று வந்தது. அந்த படத்துக்கும் முதல்வர் ஸ்டாலின் வந்து பயங்கரமா வந்து பாராட்டி இருந்தார். அந்த படத்துல போலீஸ்காரர்கள் இடையே உள்ள ஒரு மோசமான ஒரு நடத்தை வந்து அது வந்து காட்டிட்டு இருந்தது. ஆனா அதுக்கு இவர் பாராட்டினாரே ஒழிய இவர் எந்த வகையிலையும் போலீஸோட துறை அவர் கீழே தான் இருக்கு. அவர் அதை எந்த வகையிலையும் சீர்திருத்தமோ எதுவுமே கொண்டு வரல அவரு.
ஆனால் இவங்களே சனாதனத்தை ஒழிப்போம் அது இதுன்றாங்க. ஆனால் இவங்களுக்கு கீழே உள்ள அரசு இயந்திரத்தை எப்படி ஒழுங்கா ஒரு எங்கள் வீட்டுக்கு வெளில ரோடு இருக்குது, ஒழுங்கா ஒரு ரோடு போடுறதுக்கு உங்களால் முடியல. நீங்கள் வந்து என்னத்தை வந்து உங்கள் கீழே கண்ட்ரோலே இல்லாத சமூகத்தை நீங்கள் என்ன பண்ண போறீங்க? முதல்ல அரசு இயந்திரத்திலேருந்து ஜாதி ஒழிக்கப்பட்டு விட்டதா? அதுவே முதல் கேள்வி. ஸோ உங்க கீழே உள்ள விஷயங்களை நீங்க முதல்ல சரியா முடிய பாருங்க, அப்புறம் சமூகத்தை பத்தி பேசலான்றதான் என்னுடைய அரசாங்கத்துக்கு என்னுடைய அறிவுரையா இருக்கும். அதோட துணிவுடன் அரசின் குறைகள் பற்றியும், அரசியல்வாதிகளை பத்தி பேசலைன்னாலும் திமுக பத்தி பேசலைன்னாலும் துணிவுடன் அரசாங்க இயந்திரத்தின் குறைபாடுகள், எவ்வளோ பேர் வந்து சாலையில மரணமாறாங்க சாலை விபத்துகள்ல தமிழ்நாட்டில், அது ஃபுல்லா அரசினுடைய காரணம் தான் முக்கால்வாசியும். சென்னையில் மட்டுமே ஒரு 100-150 பேர் ஒரு வருஷத்துக்கு எம்டிசி பஸ்ஸுகளால் அடிபட்டு சாகுறாங்க. அதுவும் அரசாங்கம் தான் காரணம். அரசு மருத்துவமனைகளோட கையாலாகாத்தனம், அரசின் என்ன சொல்றது என்க்ரோச்மெண்ட் அதிகம் பண்றது அரசு தான். அதே மாதிரி பொல்யூஷன், சுற்றுச்சூழல் பாதிப்பு, இது எல்லாத்துக்கும் அரசு தான் காரணம். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது பண்ண, அதை பற்றியும் கொஞ்சம் படம் எடுங்க, கொஞ்சம் காமெடியாகவே எடுங்க. அப்போவும் முதல்வர் ஸ்டாலின் பாராட்டுறாரா பார்ப்போங்கிறது தான் எனக்கு ஒரு ஆதங்கமாக இருக்குது Parithabangal வீடியோவில்.